சொல்றேன், இதை சிஎம் அவர்கள், நம்மளுடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் இந்த வீடியோவை பார்த்து இது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும்னு சொன்னதா எனக்கு அதிகாரிகள் சொன்னாங்க. அந்த அடிப்படையில் எனக்கு உடனடியாக கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலூர் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் திரு அருண் தம்புராஜ் அவர்கள் அவங்களே நேரடியாக அழைத்து என்கிட்ட பேசினாங்க. நடந்த விஷயங்கள் ரொம்ப தெளிவாக என்கிட்ட விசாரணை பண்ணாங்க. உரிய சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு இதை உடனடியாக ஃபார்வர்ட் பண்ணாங்க. இதை சம்பந்தப்பட்ட அந்த அதிகாரி காஞ்சிபுரம் மாவட்டத்துக்குள்ள உட்பட்ட ஒரு அதிகாரிங்கிறதுனால கடலூர் மாவட்டத்திலிருந்து காஞ்சிபுரத்துக்கு வந்து உடனடியாக அந்த புகார் மாற்றப்பட்டது. வித்தின் ஒரு 1.5-2 ஹவர்ஸ்க்குள்ள இந்த நடவடிக்கைகள் அவ்வளவு துரிதமாக எடுக்கப்பட்டது. உடனடியாக என்கிட்ட வந்து புகார் மனுக்கள் கேட்டாங்க. நான் என்ன பிரச்சனைக்காக அந்த கன்சர்ன் ரைஸ் பண்ணணும், அது உடனடியாக நிவர்த்தி செய்யப்பட்டது. ஏன்னா பட்டா மாறுதலுக்கான ஒரு பிரச்சனையில தான் எனக்கு நான் லஞ்சம் வாங்கப்பட்டதுன்னு ஒரு பதிவு போட்டிருந்தேன். உடனடியாக பட்டா மாற்றப்பட்டு ஸ்ரீபெரும்புதூர் SRDO அந்த துணை கோட்டாட்சியர் அலுவலகத்திலிருந்து நேரடியாக என்னுடைய வாட்ஸ்அப் எனக்கு என்னுடைய பட்டா அனுப்பப்பட்டது. இதெல்லாம் வந்து உண்மையிலேயே மிக பூரிப்பா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்படி வந்து ஆனா என்ன இந்த இப்படி இவ்வளோ துரிதமா அந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது. உடனடியாக அந்த சம்பந்தப்பட்ட லஞ்சம் வாங்கின அந்த அதிகாரி வந்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். என்கிட்ட எல்லா